ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
சார்.
இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு வந்திருக்கேன் சாப்பிட்டுட்டு. அன்னைக்கு நான்
ஆமாதான் உண்மை.
உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா, வீட்டில் ஒரு பிளான்ட் வச்சிருக்கேன்னு. அது இங்க சுத்தமான காத்துக்காக பார்க்ல நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாதான் உண்மை.
இங்க பார்க்குக்குள்ள வந்தாலே ஒரு கொடைக்கானலுக்குள்ள வந்து ஒரு ஃபீலிங் வந்துடும் நம்மளுக்கு. ஏற்கனவே ஜில்லுன்னு இருக்கு, அதுக்கு இந்த மூங்கில் செடி வேற ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு பாத்துக்கோங்க.
இன்னும் பார்க்கும் இருக்குது காய்ஸ். வீடியோ
ஆமா, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? மூங்கில் காடு சூப்பரா இருக்குங்க.
என்னன்னா வீடியோ வரல.
டெய்லி கிளீன் பண்ணிடுவாங்க. அதனால நம்ம பூச்சி பட்டைக்கெல்லாம் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே சாப்பிட்டுட்டு எல்லாரும் பிள்ளைங்களோட அப்படியே ஒரு வாக்கிங் வந்துட்டு அப்படியே கடைக்கு போயிட வேண்டியதுதான். அப்படியே வாங்க, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு செடியை பத்தி நான் சொல்றேன். லெச்சக்கொட்டை கீரை. இது வந்து வாதத்துக்கு ரொம்ப நல்லது. இதை ஒரு கொஞ்சம் நல்லா உடைச்சிட்டு, நல்லா முனி இலையா நிறைய உடைச்சிட்டு இதுல முருங்கைக்கீரையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி, இது ஒரு கைப்பிடி அது ஒரு கைப்பிடி மிக்ஸ் பண்ணி பொரியல் வச்சு சாப்பிட்டா நம்மளுக்கு கால் வலி முட்டு வலி ரொம்ப சூப்பரா கேட்கும். ரத்தத்துக்கு ரொம்ப நல்லது, நிறைய ரத்தம் ஊறும். வாதம் இருக்கிறவங்களுக்கு இந்த இலைய பொரியல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வாதம்லாம் போயிடும். சரி, பபாய், see you. அப்படியே நடந்து வந்தா சீத்தா மரங்க ரொம்ப பெருசா வளர்ந்துருக்கு. ஆனா ஒரு சீத்தாவும் வரல. இப்பதான் ஒவ்வொரு பூ வைக்குது. ரொம்ப நாளா நானும் பார்க்கேன் இந்த மரம் இப்படிதான் இருக்குது. நானும் காய் விடும் காய் வரும்னு பார்க்கேன். காய் வந்த மாதிரியே இல்லை. இது அந்த பெரிய சீத்தாங்க. இது ராமர் சீத்தாவா, அந்த கேன்சருக்கெல்லாம் நல்ல குணமாக்கும்னு சொல்லுவாங்க அந்த சீத்தா. பழம் பழுத்தா உங்களுக்கு நிச்சயமா நான் காட்டுறேன்.
எல்லாருக்கும் ஹாய் ஹாய் ஹாய். வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நிறைய வீடியோஸ் வரும். மிஸ் பண்ணாம ஃபுல்லாக பார்க்கலாம்.